இப்போது marginal relief வந்து என்ன அப்படிங்கிறத வந்து இங்கே பார்க்கலாம். ஓகேவா? அது வந்து இப்போ நம்ம வந்து default tax regime வந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமில் போச்சுன்னா எப்படி இருக்கும், அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து marginal relief அப்படின்னா என்ன? ஓகேவா? இது வந்து என்னென்னா, இப்போது individual H U F இந்த மாதிரி பர்சனுக்கு இருக்காங்க, அவங்க அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இன்கம் ஜென்ரேட் ஆகுது. அந்த இன்கம் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே போச்சுன்னா சர்சார்ஜ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சர்சார்ஜ் ஸ்டார்ட் ஆச்சுனாலே உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, கவர்மெண்ட் என்ன சொல்லுது, ஒரு பர்சன் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் வந்து கட்டுறாங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணுது, அதே மாதிரி அந்த இன்கம்க்கு மேலே போச்சுன்னா அவங்களுக்கு வந்து சர்சார்ஜ் வந்து சார்ஜ் பண்ணிவிடுங்க அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பர்சன்ஸ் வந்து கேட்குறாங்க, நாங்கள் வந்து பிஸ்னஸும் பண்ணுறோம், கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸும் கட்டுறோம், சர்சார்ஜும் போடுறீங்க, கொஞ்சம் ஏதாவது கம்மி பண்ணி டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு கவர்மெண்ட் வந்து சரி ஓகே அப்படின்னா உங்களுக்கு வந்து marginal relief அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். அது வந்து என்ன ஆகும்னா, இப்போ எப்படி வந்து சேம் சர்சார்ஜ் வந்து, ஆனால் அது வந்து என்ன ஆகும்னா சர்சார்ஜை பேஸ் பண்ணி தான் marginal relief வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? வேறு எதுவும் இல்லை. சர்சார்ஜுக்கு வந்து என்னென்ன லிமிட் வச்சாங்களோ அந்த லிமிட்டே தான் மார்ஜின் ரிலீஃப்க்கு வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து நான் சர்சார்ஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலீஃப் தருவேன். ஓகேவா? அதனால உங்களுக்கு டோட்டல் இன்கம் டேக்ஸும் உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். அதனால எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து marginal relief, வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் டேக்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். இப்போது ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்தா உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்ல, அதே தான் இங்கே. ஆனால் அங்கே வந்து நம்ம நார்மல் லேமேன் லாங்குவேஜில் என்ன சொல்லுவோம், டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லுவோம். இங்கே வந்து கம்ப்யூட் இன்கம் டேக்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மார்ஜின் ரிலீஃப்னு சொல்கிறோம். ஓகேவா? சர்சார்ஜ்லேருந்து நமக்கு டோட்டல் டேக்ஸ்லேருந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு பேர் marginal relief. ஓகேவா? இப்போது இந்த marginal relief வந்து நம்ம பார்க்க போ பர்சன்ஸ் வந்து யார் யார், individual, H U F, A O P, B O I, A J P. ஓகேவா? இப்போ நான் எதுக்கு இந்த பர்சன் மென்ஷன் பண்ணுறேன்னா, இவங்களுக்குலாம் வந்து இன்கம் வந்து எப்படி ஸ்லாப் வருதோ அந்த ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி marginal relief வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம பர்சன் வைஸ் வந்து இங்கே வந்து பார்க்குறோம், பர்சன் வைஸும் பார்க்குறோம். இங்கே வந்து இப்போ default tax regime hundred fifteen பிஏசியில் வந்து எப்படி இருக்குது அதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து என்ன, நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமேட்டு இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு எப்படி சர்சார்ஜுக்கு வந்து ஸ்லாப் வச்சாங்க, ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே லெஸ் தென் 1 crore, ஒரு கோடிக்கு கீழே இருந்துச்சுன்னா அதே தான், அதாவது சர்சார்ஜ்க்கு என்ன ஸ்லாப் வச்சாங்களோ அதே ஸ்லாப் தான் மார்ஜின் ரிலீஃப்க்கு வச்சு அதுக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ வந்து ரிலீஃப் எடுத்துக்கோங்க அப்படின்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன் என்ன பண்ணணும்? Compute income tax on total income. ஓகேவா? இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ உங்களுக்கு வந்து டோட்டல் இன்கம் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, எல்லா ஹெட்ஸ் எல்லாம் சேர்த்து என்னென்னமோ போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த டோட்டல் இன்கம் என்னமோ அந்த டோட்டல் இன்கமில் டைரெக்டாக நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணணும். டேக்ஸ் கேல்குலேட் பண்ணால் default tax regime உங்களுக்கு அந்த ஸ்லாப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லாபில் கேல்குலேட் பண்ணிவிட்டு டேக்ஸ் வந்துடும். அதுலேருந்து உங்களுக்கு surcharge ten percentage add பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸ்டெப் டூ என்ன சொல்கிறாங்க? Compute income tax on fifty lakhs. ஏன்னா இப்போது ஐம்பது லட்சத்துக்கு நான் வந்து டேக்ஸ் கட்டினேன்னா எனக்கு வந்து எவ்வளோ வந்து வரும்? ஆனால் இதுக்கு வந்து surcharge வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஐம்பது லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு சர்சார்ஜ் அப்ளிகபிலிட்டி ஆகாது. ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே போனால் மட்டும்தான் அவங்களுக்கு சர்சார்ஜ் அப்ளிகபிலிட்டி ஆகும். அதனால செகண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிற ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து சர்சார்ஜ் வந்து போட மாட்டாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே போச்சுன்னா எவ்வளோ, ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா எவ்வளோ, அந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்க. ஓகேவா? அதுலேருந்து கொடுக்குறது அமௌண்ட் பேர் தான் உங்களுக்கு வந்து marginal relief. இப்போது தேர்ட் ஸ்டெப், இப்போது அந்த ஃபஸ்ட்டு டோட்டல் இன்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த டோட்டல் இன்கம் அப்படியே எடுத்துகிட்டு ஃபிஃப்டி லேக்ஸ் டு ஒன் க்ரோர்னால நம்ம வந்து இங்கே என்ன எடுத்துக்கணும், பேஸ் இன்கம் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்னு எடுத்துகிட்டு அந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும் தேர்ட் ஸ்டெப்பில். ஃபோர்த்து ஸ்டெப் வந்து என்னென்னா, அமௌண்ட்டு நம்ம வந்து என்ன வந்து கம்ப்யூட் பண்ணோமோ ஸ்டெப் டூலேயும் அதே மாதிரி ஸ்டெப் த்ரீலேயும் ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கணும். அது பேர் வந்து ஸ்டெப் ஃபோர். ஓகேவா? அதுக்கடுத்து லாஸ்ட் ஸ்டெப்பு வந்து என்னென்னா, இன்கம் டேக்ஸ் வந்து எவ்வளோ வந்து எப்படி லயபிலிட்டி வந்து ஆகுது அப்படின்னு பார்க்கணும். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன்றுக்கு நம்ம வந்து பார்த்தோம்ல, டோட்டல் இன்கமில் வந்து டென் பர்சன்டேஜ் surcharge கால்குலேட் பண்ணிவிட்டு அதையும் ஃபோர்த்து ஸ்டெப்பு அதையும் வந்து எது வந்து லோவரோ அதை வந்து எடுத்துக்கணும். அந்த லோவருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் லயபிலிட்டின்னு போட்டுட்டு அதுக்கு வந்து சர்சார்ஜ் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும், அதையும் போட்டுட்டு சர்சார்ஜ் இங்கே போடக்கூடாது. ஆக்சுவலி என்ன சொல்கிறேன்னா, சர்சார்ஜ் இங்கே ஃபஸ்ட்டே போட்டிருக்கோம் ஏல. ஓகேவா? அதான் அங்கே சொல்கிறாங்க அலாங் வித் சர்சார்ஜ்னு. ஓகேவா? அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் ஃபோர் எது வந்து லோவரோ அதை போட்டுட்டிங்கன்னா அந்த இதுக்கு வந்து செஸ் போட்டு கேல்குலேட் பண்ணால் போதும். இப்போ marginal relief வந்து என்ன அப்படின்னா, ஏ ஆர் பி, ஏ வந்து பெருசாக இருந்து பியை விட இருந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணும், marginal relief வந்து ஏ மைனஸ் பி கேல்குலேட் பண்ணால் marginal relief. அப்படி இல்லை பி வந்து கூட வந்துச்சுன்னா அவங்களுக்கு marginal relief வந்து கிடைக்காது. ஓகேவா? அவ்வளோதான்.
இப்போது செகண்ட் ஸ்லாப் பார்த்தோன்னா நம்ம ம சர்சார்ஜில் ஒன் க்ரோருக்கு மேலே ஆனால் டூ க்ரோருக்கு வரைக்கும் அதே தான். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன டோட்டல் இன்கம் கொடுத்துருக்காங்களோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அந்த டோட்டல் இன்கமில் வந்து default tax regime அதுக்கேற்ற மாதிரி ஸ்லாப் போட்டு ரேட் போட்டு நீங்கள் tax on total income calculate பண்ணிக்கோங்க. அதில் ப்ளஸ் surcharge ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எல்லாத்துலேயும் அது மட்டும்தான். டோட்டல் இன்கம் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டோட்டல் இன்கமுக்கு என்ன சர்சார்ஜ் ரேட் அப்ளிகபிளோ அந்த ரேட் அப்ளிகபிள் வந்து நீங்கள் போட்டுக்கணும். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறாங்க, இப்போது ஒன் க்ரோர் டூ க்ரோர்னால் ஃபஸ்ட்டு இருக்கிற ஒன் க்ரோரை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? அந்த ஒன் க்ரோரை வந்து டோட்டல் இன்கமாக நீங்கள் வச்சுட்டு அதுக்கு வந்து டேக்ஸ் வந்து கால்குலேட் பண்ணணும். அது default tax regime இல்லை நார்மல் ப்ரொவிஷன் ஆஃப் ஆக்டான்னு நீங்கள் பார்த்துக்கணும். கால்குலேட் பண்ணிட்டு அதே மாதிரி இப்போ ஒன் க்ரோர் டு டூ க்ரோர்னால் surcharge வந்து எவ்வளோ, டென் பர்சன்டேஜ் அப்ளிகபிள். அந்த டென் பர்சன்டேஜை நீங்கள் கேல் போட்டுக்கோங்க. ஒன் க்ரோரோட இன்கம் டேக்ஸில் போட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டெப்பு த்ரீ என்னென்னா, டோட்டல் இன்கம் வந்து எவ்வளவோ ஆக்சுவலாக உங்களுக்கு டோட்டல் இன்கம் எவ்வளவோ அதுலேருந்து ஒன் க்ரோரை வந்து நீங்கள் பேஸாக எடுத்துக்கணும். ஒன் க்ரோரை பேஸாக எடுத்துக்கிட்டிங்களா அதை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ண வரது பேர் ஸ்டெப் த்ரீ. இப்போது ஸ்டெப் ஃபோர். ஸ்டெப் ஃபோர் வந்து எப்போவுமே என்ன பண்ணுன்னா ஸ்டெப் டூவையும் ஸ்டெப் த்ரீயில் வர அமௌண்ட்டையும் டோட்டலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஃபைவ் வந்து இன்கம் டேக்ஸ் லைபிலிட்டி கால்குலேட் பண்ணுறது. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுறோம்ல ஏ, அது இல்லைன்னா ஃபோர்த்து ஸ்டெப்பு, அதாவது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணது. இதில் எது வந்து லோவராக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் இது வந்து சேம். உங்களுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வர்றது வந்து என்னென்னா உங்களோட இன்கம் டே இன்கம் வந்து ஸ்லாப் எப்படி மாறுச்சோ அந்த அதுக்கு வந்து surcharge எப்படி போடுறாங்களோ அது மட்டும் தான் இங்கே வந்து பார்க்கணும். ம ஃபஸ்ட்டு டூ ஸ்டெப்ஸ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும் எல்லா இன்கம்லேயும், எல்லா இன்கமோட ஸ்லாப்லேயும். பாக்கி எல்லாம் சேம். அதே மாதிரி ஏ வந்து பியை விட கிரேட்டராக இருந்துச்சுன்னா அப்போது ஏ மைனஸ் பி தான் உங்களுக்கு marginal relief. அப்படி இல்லை அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு marginal relief கிடைக்காது. ஓகேவா? இப்போது தேர்டு ஸ்லாப் இது வந்து என்னென்னா டோட்டல் இன்கம் வந்து டூ க்ரோருக்கு மேலே போச்சுன்னா அப்போ என்ன பண்ணும்? அதே தான் சேம். ஸ்டெப் ஒன் என்ன பண்ணும், உங்களுக்கு என்ன டோட்டல் இன்கமோ அதுலேருந்து surcharge வந்து என்ன பண்ணணும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டுக்கணும். ஏன்னா அதுதான் வந்து சர்சார்ஜ்க்கான ரேட், ஸ்லாப் ரேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, டூ க்ரோருக்கு மேலே போச்சுன்னா நம்ம பேஸாக எடுத்துக்க வேண்டிய டோட்டல் இன்கம் வந்து என்ன, ஸ்டெப்பு டூவில் வந்து டூ க்ரோர் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதில் லெஸ் தேன் டூ க்ரோர் வந்து வரைக்கும் உங்களுக்கு surcharge வந்து எவ்வளோ, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சார்ஜ் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி டூ க்ரோருக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் மாதிரி ரேட் போட்டு ஸ்லாப் ரேட் போட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஆட் பண்ணுங்கள் சர்சார்ஜை fifteen percentage. Third step same. என்ன உங்களுக்கு டோட்டல் இன்கம் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து பேஸ் இன்கம் வந்து என்ன டூ க்ரோர், அந்த டூ க்ரோரை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து ஸ்டெப்பு எப்போவுமே செகண்ட் ஸ்டெப்பையும் தேர்ட் ஸ்டெப்பையும் வர அமௌண்ட்டை ஆட் பண்ணணும்.
ஓகேவா? ஃபிஃப்த் ஸ்டெப்பு எப்போவுமே அதே தான், டேக்ஸ் லயபிலிட்டி வந்து கண்டுபிடிக்கிறது. இதில் டோட்டல் இன்கம் வந்து. ஸோ இப்போது ஏ ஏ வந்து கிரேட்டராக பி வந்து ஏ ஏவும் பியும் எது வந்து கிரேட்டருங்கிறத விட எது வந்து லோவரோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அப்போது ஏ வந்து பியை விட கிரேட்டராக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இருந்துச்சுன்னா அப்போ ஏ மைனஸ் பி தான் உங்களுக்கு marginal relief. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து marginal relief கிடைக்காது. எல்லாத்துலேயும் ஸ்டெப்பு வந்து இப்போ third step, fourth step, fifth step இது எல்லாமே எல்லா இன்கம்க்கான ஸ்லாப்லேயும் வந்து marginal relief வந்து சேம். ஃபஸ்ட்டு டூ ஸ்டெப் இருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் மைண்ட் வச்சுக்கணும். ஓகேவா? எப்போவுமே 1 crore two க்ரோர்னால் பேஸ் இன்கம் என்ன வச்சுக்கணும், 2 crore வச்சுக்கணும். Fifty lakhs to one crore அப்படின்னா பேஸ் இன்கம் என்ன, 1 crore. Above two க்ரோர்னால் பேஸ் இன்கம் வந்து 2 crore. ஸோ எதுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன வந்து வருதோ அதை வந்து பேஸ் இன்கம் வச்சுட்டு அதை வந்து டோட்டல் இன்கமில் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அதான் தேர்ட் ஸ்டெப்ஸ். தேர்ட் ஸ்டெப்பில் அதான் வந்து இம்பார்ட்டண்ட், பாக்கி எதுவுமே இல்லை. ஓகே.